அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் பயன்படும்படியான ஆன்மீக குறிப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கோயில்லையோ வீட்டு வாசல்லையோ சூடம் ஏத்தும் போது காத்துல அணையாம இருக்கிறதுக்கு சூடத்தை கையால பொடி செஞ்சு அதுக்கப்புறம் அதை ஏத்தி வச்சோம் அப்படின்னா அது அணையாம அழகா எரியும். பூஜை அறையில இருக்கிற சாமி படங்களுக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் அழகா சின்னதா பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா வைக்கணும் அப்படின்னா ஏர்பட்ஸ் வச்சு நம்ம பொட்டு வைக்கும் போது அது அழகாவே இருக்கும். சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா அந்த பூஜை அறையில இருக்கிற அந்த போட்டோ பிரேம்ஸ் வந்து பூச்சி அரிச்ச மாதிரி இருக்கும். சோ அந்த மாதிரி இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக வேப்ப எண்ணெயில பஞ்சை நனைச்சு அதை வச்சு நம்ம அந்த போட்டோ பிரேமை துடைக்கும் பொழுது பூச்சி அரிக்காது. நெல்லி மரம் இருக்கிற வீட்டுல தீமை எப்பயுமே அண்டாது. நெல்லி இலையால நம்ம கடவுளுக்கு அர்ச்சனை செய்யறது ரொம்பவே நல்லது. அது நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். பூஜை செய்யும் பொழுது ஆண் தெய்வங்களுக்கு தீபார்த்தனை காட்டும் போது கீழ இருந்து மேலாகவும், பெண் தெய்வங்களுக்கு தீபார்த்தனை காட்டும் போது மேல இருந்து கீழாவும் நம்ம காட்டணும். நன்றி.